பவானி அம்மன் பெண்களுக்கு மாங்கல்ய பலம் கொடுக்கிற பவானி அன்னை சங்கு சக்கரதாரணியா அருள் பாலிக்கிறாங்க. திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையத்துல ஆரணி ஆத்தங்கரையோரத்தில் அமைஞ்சிருக்கிற இந்த கோவில் பாளையத்தம்மன் கோவில் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த கோவிலோட தல வரலாறு கிருஷ்ணர் பிறப்போட சம்பந்தப்பட்டதா இருக்கு. தேவகிக்கும் வசுதேவருக்கும் பிறக்கிற எட்டாவது ஆண் குழந்தை மூலமா தான் தேவகியோட அண்ணனான கம்சனுக்கு மரணம் அப்படிங்கிறதுனால கம்சன் தன்னோட தங்கச்சியோட குழந்தைங்க அப்படின்னு கூட பார்க்காம முதல்ல பிறந்த ஏழு குழந்தைங்களையும் கொன்னு இருக்கான். எட்டாவது குழந்தையா கிருஷ்ணர் பிறக்கும் போது அந்த சிறையில ஒரு அசரீரி கேக்குது. வசுதேவரே, உங்கள் மகனை கோகுலத்துல இருக்கிற நந்தகோபாலரின் மனைவி யசோதா கிட்ட சேர்த்துட்டு அங்க யசோதாக்கு பிறந்திருக்கிற பெண் குழந்தைங்க தூக்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லு. வசுதேவரும் அசரீரி சொன்ன மாதிரியே குழந்தையை மாத்தி வச்சிட்டாரு. கம்சன் சிறைக்கு வந்து பார்க்கும்பொழுது எட்டாவது குழந்தை பெண் குழந்தை அப்படின்னு தெரிஞ்சு, சரி பெண் குழந்தையா இருந்தா என்ன, இதனால ஆபத்து வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த இடத்தை தூக்கி செவுத்துல வீசி கொள்ள முயற்சி பண்ணியிருக்கான் கம்சன். அந்த இடத்துல பறந்த குழந்தை சக்தியோட உருவம் எடுத்து காட்சியளிச்சிருக்கு. உன்னை கொல்ல போறவன் வேற ஒரு இடத்துல வளர்ந்து வரான் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிருக்கு. அந்த சக்தியை பெரிய பாளையத்துல பவானியம்மனா வந்து அமர்ந்ததா தலவரலாறு சொல்லு. நல்ல உடல் நலம் நீண்ட ஆயுள பெறதுக்காக பெரிய பாளையத்தம்மனை தேடி வரவங்க நிறைய பேர் இருக்காங்க. பவானியம்மனுக்கு பெரிய பாளையத்துல மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுவதும் நிறைய இடங்கள்ல கோவில் இருக்கு. அப்படி உங்களுக்கு தெரிஞ்ச பவானியம்மன் கோவிலை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. Thanks.